அன்னாபிஷேகத்தின் தத்துவம். வாழ்க்கையில் இறைவன் நமக்கு அன்னத்தை கொடுத்தான். அன்னம்தான் பரபிரம்மம், அன்னம்தான் போஷாக்கு, ஊட்டச்சத்து, உயிர் சத்து எல்லாமே. அப்படிப்பட்ட இறைவனுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை அவன் கொடுத்த உணவை அவனுக்கே நம்ம படைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன ரகசியம். இருந்தாலும் இந்த சந்திரன் கெட்டு போனவர்களுக்கு உடல் ஆரோக்கியம், முடிவெடுக்க முடியாத ஒரு திறமை, ஊருக்கெல்லாம் தெளிவான முடிவு கொடுப்பாங்க. அவங்க பிரச்சனைக்கு முடிவெடுக்க தெரியாது. நம்பர் 1 குழப்பவாதியாக இருப்பாங்க. அன்பானவர்கள், பாசமானவர்கள், எல்லார் இடத்துலையும் அவங்க அந்த அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்த்து ரொம்ப ஏமாந்துருவாங்க. எல்லாருக்கும் உதவி செஞ்சு கடைசியில் அவங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி திதியில் தயவு செஞ்சு எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, அன்னாபிஷேகம் செய்கிறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே அந்த அன்னாபிஷேகத்துக்கு உண்டான அந்த நெல் மணிகளை வாங்கி கொடுங்க, பச்சரிசி வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த அன்னாபிஷேகத்தில் நீங்களும் கலந்துங்க. அந்த அன்னாபிஷேகத்தில் கொடுக்குற அந்த பிரசாதம் இருக்குது இல்லைங்களா, மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க. தெளிவான முடிவும் சீரான சிந்தனையும் உடல் ஆரோக்கியமும் சளி சம்பந்தமான பிரச்சனைகளும் போகும். இதை எல்லாத்த விட உங்கள் ஜாதகத்தில் இப்போ சந்திர திசை நடந்துக்கிட்டு இருக்கு, மனக்குழப்பம், தாயாருக்கு உடம்பு சரியில்லை, தாயாருக்கும் உங்களுக்கும் உறவு சரியில்லை, மனோ தைரியம் இல்லை, ஊர் விட்டு ஊர் போயிருக்கீங்க, வெளிநாடோ வெளி மாநிலமோ போயிருக்கீங்க, அப்படிப்பட்டவர்கள் கூட உங்களால் வெளிநாட்டில் இருந்து வர முடியல, கவலைப்படாதீங்க. உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி அன்னாபிஷேகம் எந்த கோவிலில் நடக்குதோ அந்த கோவிலுக்கு பணம் கட்டி அன்னாபிஷேகத்தில் நீங்களும் கலந்துங்க. அதை செஞ்சாலே முதல்ல குடும்பத்தில் குதூகூலம், சந்தோஷம். படிக்கிற குழந்தைங்க நல்லா படிக்கணுங்கிறதுக்காக ஆரோக்கியம் பாஸ்கரம், அன்னம் பரபிரம்மம். ஆகவே நீங்களெல்லாம் இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுக்கு இந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அன்னப்பிரசாதம் வாங்கி அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அதை கொடுங்க. நிறைய பேர் பருப்பு சாதம் போட்டு ஜம்முன்னு அந்த அன்னப்பிரசாதம் கொடுக்குறாங்க பாருங்கள், அதை குழந்தைங்களுக்கு ஊட்டுவாங்க. நல்ல ஞானத்தை தரும், தெளிவான சிந்தனையை தரும். எல்லாத்த விட நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் எடுப்பாங்க, குழப்பமே கிடையாது. ஒரு கேள்விக்கு 2 ஆன்சர் கொடுக்க மாட்டாங்க. வேற என்னங்க, ஐப்பசி மாதம் பௌர்ணமி திதி விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் கஷ்டப்படுவீங்க. SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், பேசுவோம்.